எல்லாமே நடந்து கொண்டு வந்து வருகிறது. இயற்கை புலன்களும் எல்லாமே அதனுடைய நேரத்துல காலத்துல அதனுடைய காரியங்கள் நடத்தி கொண்டுதான் இருக்கிறது. கர்த்தரால் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் ஒவ்வொன்றாக நிறைவேறி கொண்டே வருகிறது. உலகத்துல யுத்தங்களையும் செய்திகளையும் கேள்விப்படுகிறோம். என்னென்னவோ நோவா காலத்தில் நடக்கிறது போல அது சொல்லப்பட்டிருக்கிறது, லோத்துவின் காலத்தில் நடக்கிறது போல அருவருப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லாமே நடந்து கொண்டு வருகிறது. ஆனா மனிதர்களாகிய நாம், அதுவும் கிறிஸ்தவர்களாகிய நாம் இன்னமும் இன்னமும் தேவனுக்கு பிரியமில்லாமல் இருந்து கொண்டு இருக்கிறபடியினாலதான் கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் எச்சரித்து கொண்டு வருகிறார். இதற்கு அப்புறமும் நம்ம மனம் திரும்பி ரட்சிக்கப்படாவிட்டால் தேவன் என்ன செய்வார்? நமக்கு சொல்ல வேண்டிய கடமை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஒரு சில வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 4, 5, 6 வசனங்களை நான் வாசிக்கிறேன். சகோதரரே, அந்த நாள் திருடனைப் போல உங்களை பிடித்துக் கொள்ளத்தக்க.